ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு Navamooligaiyagத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 16ஆம் தேதி வருது. 15ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு 3 டேஸ் மட்டும்தான் டைம் இருக்குது. இந்த 3 நாட்களுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் Navamooligaiyagம்னா என்ன, இதுக்கு எதுக்கு பெயர்கள் கொடுக்குறாங்க, எப்படி இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறது தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். நீங்கள் இந்த வீடியோக்கு புதுசு, உங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் தெரியல அப்படின்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா உங்கள் ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சிருந்தாலும் கோத்திரம் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த மாதத்தில், அதாவது இரண்டாவது பிரபஞ்ச வசிய நாள்னு சொல்லலாம், 369 மேஜிக் டே 2 வாட்டி வந்துருச்சு. ஸோ இது சூப்பரான ஒரு சான்ஸ்ன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி வரும்போதெல்லாம் நிறைய விஷயங்களை தவறு விடாதீங்க, முக்கியமான நாட்களை மிஸ் பண்ணாதீங்க தான் ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். சரி வாங்க, இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த முக்கியமான விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாங்க.
உங்களுக்கு வந்து நான் எனக்கு 9 வருஷமா வயிற்று வலி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு பதிவு போட்டிருந்து பணமும் அனுப்பிவிட்டு ஒரு பூஜை தான் செஞ்சேங்க. இப்பயோட நான் 3 இறப்புக்கு போயிட்டேங்க. 3 வீட்டு 2 வீட்டு இறப்புல வந்து கருமாதியில வந்து சாப்பிட்டேங்க. ஆனால் எனக்கு அந்த வயிற்று வலி வரலிங்க. ரொம்ப நன்றிங்க. பல வருஷமா கஷ்டப்பட்ட அந்த வயிற்று வலியில உங்களுக்கும் வாராகி அம்மாவுக்கும் அந்த பூஜை செய்யற அந்த சித்தருக்கும் ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லியிருக்கேன்.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஒரு 9 இயர்ஸாக வயிற்று வலிங்க, தீராத வயிற்று வலி வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அதில் என்ன பண்ணியுமே சரியாகல, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த யாராவது டெத் ஆகிட்டாங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, சாப்பிட்டாங்க தெரியாமன்னா அந்த வயிற்று வலி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி அனுபவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இது வந்துட்டு 9 வருஷமாக இந்த ப்ராப்ளம் இவங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. இதனால் ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு Navamooligai கொடுத்ததுக்கப்புறம் ஒரே வாட்டியில் அவங்களுக்கு சரியாயிருக்கு. அதுதான் ஒரு மேஜிக் அப்படின்ற மாதிரி அவங்க சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். அவங்க மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். சரி வாங்க, இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு முறை என்னென்னா 369 மேஜிக் டே இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இன்றைக்கி தேதி வந்துட்டு 12/6/2025. இது எப்படி சேர்த்தினாலும் உங்களுக்கு 369 அப்படிங்கிற அந்த மேஜிக் நம்பர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த 369 மேஜிக் நம்பரை சரியாக பயன்படுத்தி பல பேரும் பல வகையான வெற்றிகளை வந்து அடைஞ்சிருக்காங்க. இது வந்துட்டு இந்த 369 மெத்தடு நம்ம பண்ணுறதுக்கு வந்துட்டு எந்த ஒரு ப்ரொசீஜருமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு ரூலே கிடையாது. இந்த மெத்தட் நம்ம செய்யறதுக்கு நீங்கள் சுவாமி கும்பிட்டுருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படிலாம் எந்த ரூலுமே கிடையாது. குளிச்சிருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எந்த ரூலுமே இல்லாமல் உட்கார்ந்த இடத்துல இருந்து சும்மா சர்வசாதாரணமாக நீங்கள் சும்மா உட்காந்து சும்மா பண்ணாலே போதும், அது கேட்க வேண்டிய விஷயத்த சரியாக செஞ்சு முடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு கரெக்டாக அந்த டெஸ்லா மெத்தட் இதை சொல்லுவாங்க. இதை வந்துட்டு அந்த 369 அந்த டைம் ஓரியன்டாக அந்த டைம் வைஸ் நம்ம பண்ணும்போது இன்னுமே பலன்கள் வந்து அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இன்றைக்கி மதியம் ஒரு 3 மணி வரும் இல்லையா, அந்த டைமில் நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணலாம். கரெக்டாக 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவினிங் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ராத்திரி 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது இது வந்து எந்த ரூலுமே இல்லாமல் செய்கிற ஒரு விஷயங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ப்ளஸ் வந்துட்டு அந்த நம்பர் ஓரியன்டாகவே நம்ம அந்த டைமிங் கால்குலேட் பண்ணி பண்ணும்போது இன்னும் சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி பண்ணவங்க, அனுபவப்பட்டவங்கெல்லாம் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, எப்படி இதுலேருந்து வெளியே வர்றதுன்னு தெரியல, ஏதாவது ஒரு வழி கிடச்சிடாதா, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் நமக்குள்ள ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், திடீர்னு ஏதாவது ஒரு மெத்தட் இது செஞ்சால் கன்ஃபார்மாக சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு வழி தெரியுதுன்னா அதை நம்ம கண்ணை மூடிட்டு பண்ணலாம். இதுவும் அதே போல் தான், நீங்கள் கண்ணை மூடிட்டு பண்ணுங்கள், எதையும் யோசிக்காமல் நீங்கள் பாட்டு அப்படியே அசால்ட்டாக அதை பண்ணலாம். எப்படி ஒரு ஆன்சர் கிடைக்கும்னு நமக்கே தெரியாது, ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஆன்சர் கிடைக்கும். பொதுவாக நம்ம வீடியோவில் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த யூனிவர்ஸ் ஓரியன்டான விஷயங்கள், லா ஆஃப் அட்ராக்ஷன் அண்ட் வந்துட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டு, ஸ்விட்ச் நம்பர்ஸ் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம்னாலே பிளைண்டாக நீங்கள் பண்ணணும். கண்ணை மூடிட்டு நம்பிக்கையோட மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். அதுதான் அதுக்கு தேவை. பாசிட்டிவ் மைண்டோடு நம்ம செஞ்சால் போதும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இது வந்துட்டு ரெட் கலர் பென் தான் யூஸ் பண்ணணுமா, வேறு கலர் பென் ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்துச்சுன்னா ரெட்டுக்கு பதிலாக நீங்கள் க்ரீன் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ரெட் அல்லது க்ரீன் இது ரெண்டில் ஏதாவது ஒரு கலர் மட்டும் இந்த முறைக்கு நீங்கள் பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு என்னென்னா, உங்களுக்கு எந்த விஷயம் சரியாகணும் அப்படிங்கிறத மைண்ட்லேருந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு வந்து ஒரு பணம் அர்ஜென்ட்டாக வேணும் அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பணம் வேணுங்கிறத நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சிம்பிள், அந்த ரெட் கலர் சிம்பிள் யூஸ் பண்ணி அந்த நம்பரையும் ரெட் கலர் பென்னால் எழுதி நீங்கள் இதை பயன்படுத்தி எழுதணும். சரிங்களா? இதில் எப்படி இருக்கோ, இது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு சின்ன ஒரு டயல் மாதிரி இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வரைஞ்சிட்டு 597369 இதை வந்து நம்ம எழுதணும். இது வந்துட்டு நீங்கள் எப்படி எழுதணும்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்ன இல்லையா, உங்களுக்கு எந்த விஷயம் வேணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்கன்னு. அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு இந்த நம்பர் எழுதுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு அதை எழுதி வைக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, எனக்கு வந்து ஒரு 1 lakh வந்து மணி தேவைப்படுது, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஒன்று நீங்கள் யோசிச்சு வச்சுருப்பீங்க. அந்த ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு எழுதி வைக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நீட் மணி 1 lakh அப்படின்னு எழுதி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன ரீசன் வேணுமோ அதை அந்த இடத்துல ஃபில் பண்ணிவிட்டு இந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த டைம் வைஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ ஈவினிங் 3 மணிக்கு, மதியம் 3 மணிக்கு வரும், ஈவினிங் 6 o'clock வரும், ராத்திரி 9 மணிக்கு வரும். அந்த டைம் வைஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணிக்கையிலே எழுதலாம். 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக 3 வாட்டி இந்த நம்பரை நீங்கள் எழுதுனா போதும். 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா 6 வாட்டி எழுதுனா போதும். ராத்திரி 9 மணிக்குன்னா அந்த டைமில் 9 மணிக்கு 9 வாட்டி எழுதுனா போதும். இப்படி அந்த டைமிங் ஓரியன்டாகவே அந்த நம்பரை கால்குலேட் பண்ணி அத்தனை வாட்டி நீங்கள் எழுதுனாலே போதும். சரிங்களா? சப்போஸ் நான் 3 மணியை விட்டுட்டேன், 6 மணியை மட்டும்தான் பார்த்தேன், இது ரெண்டையுமே விட்டுட்டு ராத்திரி 9 மணியை மட்டும்தான் பார்த்தேன், இப்படி ஏதோ ஒன்று விட்டுட்டு நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி டவுட்டெல்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம்.
இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரைக்கும் கூட டைம் இருக்குது. ஏன்னா அதோட பவர் இன்றைக்கி நாள் முழுக்க இருக்கும் இல்லையா? அதனால் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியாச்சு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போ அந்த நம்பர் உங்களுக்கு காமிச்ச இல்லையா, எப்படி எழுதணுங்கிற அந்த ஃபார்மேட் உங்களுக்கு சொல்லி கொடுத்தல, அதை வந்துட்டு உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதுங்க. 369 வாட்டி எழுதினாலும் தப்பு கிடையாது. உங்களால் எழுத முடிஞ்சால் எழுதலாம். இல்லையா சிம்பிளாக 9 வாட்டி எழுதினா போதும். வெறும் 9 வாட்டி நீங்கள் ராத்திரி 12 மணி முடியறக்குள்ள வாச்சு அந்த நம்பரை எழுதி வச்சுருங்க. இப்படி நீங்கள் எழுதி வைக்கிறதுங்கிறது நம்பிக்கையோடு செய்யணுங்கிறது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எழுதி வைங்க, கண்டிப்பாக நடக்கும். அசால்ட்டாக எழுதுங்க, நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு எழுதும்போது ஏதாவது ஒரு ஆன்சர் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்கும். அதுவும் 9 ஹவர்ஸில் உங்களுக்கு ஒரு மேஜிக் அப்படிங்கிறது கேட்கும். இந்த ஸ்விட்ச் நம்பருக்கு அப்படி ஒரு பவர் இருக்க போய் தான் கண்டிப்பாக இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதாங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்க, வெளியே போயிட்டீங்க, எந்த இடத்துல இருந்தாலும் இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணாலே நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு இது கொடுக்கும். இல்லை இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போவீங்கன்னா கோவிலில் போய் உட்காந்து கூட தாராளமாக கடவுளோட ஆசீர்வாதத்தோடு இந்த விஷயத்தை செய்யுங்க. இன்னுமே பவர் வந்து நமக்கு கிடைக்கும். எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, மனசை விட்டு என்ன விஷயம் வேணுமோ நல்லா ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சிலருக்கு டவுட் வரும், நிறைய விஷயங்கள் இதில் எழுதலாமா அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நடந்துருச்சுன்னா வேணால் மற்றும் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வேற ஒரு நாளில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த 369 மெத்தடு இந்த மாதிரி மேஜிக் டே வரும்போது கண்டிப்பாக பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சப்போஸ் இந்த நாளெல்லாம் வரலைனாலுமே இடைப்பட்ட நாளில் அந்த டைம் ஓரியன்டாக நீங்கள் பண்ணலாம். அதாவது நார்மலான டேஸ்லேயே அதே 3 மணி, சாயந்தரம் 6 மணி, 9 மணி இப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி கூட 369 மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்போ அதில் கூட நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது இது கொடுக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி இதை செய்யணுங்கிறது. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.